அவர் அரசியலுக்கு வரும் பட்சத்தில் செய்ய வேண்டியது அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அவங்களுடைய ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றுறது அப்படின்றது ஒரு சரியான விஷயமா சார்?
ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டு. ஏன்னா நீங்கள் யதார்த்தத்தில் இறங்குனதுக்கப்புறம் பல சிக்கல்கள் நீங்கள் அனுபவிச்சாகணும்.
நான் அவரோட இந்த படம் முழுவதும் பழகுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவரிடம் ஒரு உறுதி இருக்கிறது. தான் ரொம்ப அளப்பரிய அன்பு செலுத்துகின்ற இந்த சமூகத்திற்கு திரும்ப நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று என்னிடம் சொன்னார்.
அவரை உயர்த்திய மக்களுக்கு அவர் ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா சந்தோஷமா வரட்டும். நீங்க சந்தோஷமா ஏத்துங்க. ஊழல் இல்லாத சிலர் இனிமே வரணும்னு ஆசைப்படுறேன்.
திரு உதயநிதி என்ன சொன்னாரு? பரிசு கொடுத்தாரு, நல்லதுதானங்க. லஞ்சம் வாங்காதீங்க நல்லதுதானே சொன்னாரு. யார் காசு கொடுத்து ஓடுவோம் நல்லதுதானங்க சொல்லியிருக்காரு. நாளைக்கு திமுக சரியில்லைன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாருன்னா அவங்க பொழந்து கட்ட கிளம்பிடுவாங்க உள்ள.
உங்களை இதுவரைக்கும் விரும்பி இருக்கிற அந்த இளைஞர்கள் அதை வந்து படத்துக்காக மட்டுமே உன்னை ரசித்தவர்கள் அப்படின்னு ரெண்டு கூட்டம் இருக்கு. அதை இவர் எப்படி தக்க வைக்க போறாரு அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம்.
காலகாலமாக அங்கே உதயசூரியனும் ரெட்டையிலையும் மண்டைக்குள்ளே இறங்கியிருக்கு. இதை நீங்கள் தூக்கி வெளியில் போற்ற முடியாது. அப்போது நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு சரிவை ஏற்படுத்துனீங்கன்னா அந்த வெளியில் வர்ற வாக்குகள் பலமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க.
தளபதி எப்போ அரசியலுக்கு வருவீங்க? என் விரல் காத்துட்டு இருக்கு உங்களுக்காக.
ஓகே, அதுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்குங்க.
உங்களை கூப்பிடுறாங்க, அவங்களுக்கு தலைவனா கூப்பிடுறாங்க.
என் சைட்லேருந்து ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்றது ரொம்ப நாளாக மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தது. அதுக்கான நேரம் தான் இது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
2026
கப்பு முக்கியம் பிகிலு.
Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
யார் யாரோ வர்றாங்க, வரட்டுமே, அவர் vijay வரட்டுமே. இப்போ என்ன ரஜினிகாந்த் ஆதரிக்க வச்சுருவீங்களா? ரஜினிகாந்துக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை. vijay என்னுடைய தம்பி. அவர் யார் யாரோ வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அவர் வந்து கட்சி ஆரம்பித்தா வரவேற்பேன், அது அவ்வளோதானே. எனக்கு வாக்கு தராமல் மக்கள் அவங்களுக்கு தந்தால் பாராட்டு, அவருக்கு தராமல் எனக்கு தந்தால் நன்றி, அவ்வளோதானே.
Anyone can come into politics. எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது, எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. கொஸ்டின் is, நீங்கள் சர்வே ஆவீங்களா? நீங்கள் பண்ணுற விஷயம் மக்களுக்கு நல்லா வழி காட்டுமா? டெமோக்ரஸி எலெக்ஷன்ஸ் மட்டும் தீர்வு கிடையாது சொல்லிட்டு, டெமோக்ரஸி எலெக்ஷன்ஸ் தீர்வே கிடையாது. ஒரே ஒரு தீர்வு நம்ம மக்கள் பிரச்சனைக்கு மக்கள் குரல் கொடுக்கணும், மக்கள் கேள்வி கேட்கணும். நான் ஆட்சிக்கு வந்து தான் நான் கேள்வி கேட்கறது ரொம்ப தப்பான விஷயம். விஜயோ ரஜினியோ கமலோ, நீங்கள் இன்னைக்கு இருக்கிற மக்கள் பிரச்சனைக்கு நீங்கள் உங்கள் தொண்டர்களை கேள்வி கேட்க வைங்க, அதான் நல்லாயிருக்கும்.
அவங்களுடைய ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றுறது அப்படின்றது ஒரு சரியான விஷயமா சார்?
ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டு இது. ஏன்னா நீங்கள் யதார்த்தத்தில் இறங்குனதுக்கப்புறம் தான் சிக்கலே வரும். நீங்கள் ஃபிலிமில் இருக்கிறப்ப அவன் ஃபிலிமை பார்த்துட்டு இருக்கான், அந்த இமேஜ் தான் அவனுக்கு வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் மக்கள்கிட்ட இறங்கி வேலை செய்யும் போது தான் பல சிக்கல்கள் நீங்கள் அனுபவிச்சாகணும். இப்போ அதனால தான் விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா சினிமாவில் இருக்கும்போது ரொம்ப நல்லா இருந்தார். ரோட்டில் இறங்கும்போது கண்டிப்பாக அந்த யதார்த்தத்தில் அந்த கோவம் வரதான் தீரும். அம்மாலாம் ரோட்டில் இறங்கவே இல்லை, மக்களை சந்திக்கவே இல்லை, கோவப்படவே தேவையில்லை. நீங்கள் ஒரு 10 பேரை சந்திச்சா தள்ளுமுள்ள ஆனால் தான் அவன் நீங்கள் கோவப்படுவீங்க. ஸ்டாலின் ஒரு செல்ஃபி எடுத்ததுக்கு ஒரு ஆறு விட்டார், ரொம்ப பேசப்பட்டது. பட் அது இயல்பாக வந்திருக்குல்ல, இரிட்டேட் பண்ணுவான்ல.
ஸோ மக்கள்கிட்ட இறங்குறப்போ விஷயம் வேறுங்க. நீங்கள் உங்களுக்குன்ட்டு ஒரு இமேஜ் க்ரியேட் பண்ணி ஃபிலிமில் இருக்கிறது இமேஜ் வேறு. ஸோ ரெண்டுமே ஷேட்டர் ஆகிறப்போ ஒரு பெரிய கான்ஃப்ளிக்ட் நடக்க தான் தீரும். அப்போது உண்மையான ரசிகர் யார், ரசிகர் தொண்டர்களாக மாற முடியுமான்னு பெரிய கேள்விக்குறி வரும். அந்த சேலஞ்ச் தான் பெரிய. அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் சடனாக அந்த லீப் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பெரிய கான்ஃப்ளிக்ட் வரும். நீங்கள் சடனாக லீப் எடுக்கவே முடியாது, தேவையும் இல்லை. உங்கள் ஃபேன் ஃபாலோவிங்க்கு பெரிய கான்ஃப்ளிக்ட் ஆகும், உங்கள் இமேஜ்க்கு பெரிய பாதிப்பு வரும். ஸோ நீங்கள் பின்னாடி போயிடுவீங்க, கொஞ்சம் கொஞ்ச நேரம் பேசுவீங்க, அப்புறம் பின்னாடி போயிடுவீங்க.
Vijay வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறார். அவங்க அப்பாவுடைய மென்டாரிங்கே அப்படிதான் இருக்கு. அவங்க வந்து முதல் நாள்ல இருந்து தன்னுடைய பையனை அரசியலுக்கு கொண்டு வரணும், ஆட்சி கொண்டு வரணுங்கிற அடிப்படையில் தான் அவங்க அப்பா வளர்த்துட்டே வர்றாரு. அந்த நான் முதல் நாள் முதல் படங்கள் அவரே 2-3 படம் முதல்ல பண்ணதுலேருந்து ப்ரொஜெக்ஷன் ரொம்ப தெளிவாக இருக்கு. அதில் ரசிகர் மன்றம் கொண்டு வந்தாங்க, ஆள் கொண்டு வந்தாங்க, எல்லாமே கொண்டு வந்தாங்க. அதில் அப்பாவுக்கும் பையனுக்கும் இடையில ஒரு முரண் வந்தது. இப்போ ஆரம்பிக்கிறதா அப்புறம் ஆரம்பிக்கிறாங்கிறது தான். ரீசெண்டாக ஒரு 2-3 இயர்ஸ் முன்னாடி வந்த சண்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆரம்பிச்சு it's two லேட்னு அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான பதிவு பண்ணார். எப்போ 2021 எலெக்ஷனுக்கு முன்னாடி பதிவு பண்ண போறார். பதிவு பண்ண போகும்போது எனக்கும் இந்த முயற்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு திரு விஜய் விளக்கம் கொடுக்க வேண்டியதாக போச்சு.
வழக்கு கூட போட்டிருந்தாரு.
ஆமா, அதை மாற்றி சொல்லியிருந்தாரு வேண்டாம் அப்படின்னு. அவர் அது அப்பா பிள்ளைக்கு கொஞ்சம் சண்டை வந்துருச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு திரு விஜய் புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ 2021க்கு ரெடி ஆகாதவர் 24, 26க்கு தயார் பண்ணி எடுத்துக்கிறாரு. ஸோ அன்னைக்கு ஒரு 2 வருஷம் கேப் தான், வேற ஒன்றும் இல்லை. அவர் வந்து அன்னைக்கே நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படின்னாரு. அவர் சொன்னது இன்னும் சரியான ஐடியா தான் நான் நினைக்கிறேன். எனக்கு நான் அது திரு எஸ் ஏ சந்திரசேகரே சொல்லியிருந்தேன். அவருடைய அரசியல் ஆசைகள் ரொம்ப தெளிவானது. Is very open. அவர் ஒரு இடத்துல கூட அவரோ அவருடைய புஸ்ஸி ஆனந்த் அவருடைய ரசிகர் மன்ற தலைவரோ ஒரு இடத்துல கூட தமிழகம் முழுக்கனே சொல்றது இல்லை. 234 தொகுதி தான் சொல்லவே செய்கிறாங்க.
ஆமாம்,
அவர் ரொம்ப they are very clear. அந்த 234 தொகுதியிலையும் படித்த மாணவர்களுக்கு தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நம்ம வந்து மாவட்ட ரீதியாக படித்த மாணவர்களுக்கு கேள்விப்பட்டிருக்கோம், தாலுகா ரீதியாக படித்த மாணவர்கள் கேள்விப்பட்டிருக்கோம், தொகுதி ரீதியாக படித்த மாணவர்கள் கேள்விப்பட்டதில்லை. அது எப்படி பிரிச்சாங்களோ ரொம்ப கஷ்டப்பட்டு பிரிச்சுப்பாங்க அவங்க அதுக்கு தனியாக பாராட்டு விழா நடத்தினார். So he is very clear, he is very clear on 234 constituencies. அப்போ அதுக்கான அரசியல் ஆசை அவர் தெரியுது. அடுத்த தலைமுறைக்கான அரசியல்வாதியாக தான் இருக்கும்னு நினைக்கிறாரு. இந்த பக்கம் Seeman, உதயநிதி, அண்ணாமலை, நாம அப்படி ஒரு நெக்ஸ்ட் செட் ஆஃப் பாலிட்டிஷியன்ஸ் வரணும், அதில் நம்ம ரோல் இருக்கும்னு நினைக்கிறாரு. எப்படி சக்ஸஸ் பண்ணாரு பார்ப்போம். ஏற்கனவே சொன்ன இதெல்லாம் இப்போ இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கும்போது வானதி சீனிவாசன் வரவேற்றிருக்கிறாங்க. நீங்கள் அண்ணாமலைகிட்ட கேட்டால் வரவேற்பாங்க, Seeman கேட்டால் வரவேற்பாங்க, எல்லாருமே. நாளைக்கு வந்து தமிழ் தேசியம் என்னுடைய சிந்தனை இல்லை, இந்திய தேசியம் தான் என்னுடைய சிந்தனை ஒரு பேச்சுக்கு சொன்னார், Seeman சண்டைக்கு போயிடுவார். இந்திய தேசியம் என்னுடைய சிந்தனையே கிடையாது, தமிழ் தேசியம் தான் சொன்னா அண்ணாமலை வானதி சண்டைக்கு போயிடுவாங்க. உங்களுக்கு unless until he opens his mouth on policies ideologies, அது வரைக்கும் எல்லாரும் வரவேற்பாங்க. நல்லது செஞ்சா நல்லது தானே தம்பி, சூப்பர் தானே தம்பி, ஏடிஎம்கே வரை இருக்கும், டிஎம்கே வரை எல்லாரும் வரவேற்பாங்க. திரு உதயநிதி என்ன சொன்னாரு? பரிசு கொடுத்தாரு, நல்லது தானேங்க, லஞ்சம் வாங்காதீங்க நல்லது தானே சொன்னாரு, நம்ம யார் காசு கொடுத்து ஓடுவோம் நல்லது தானே சொல்லியிருக்காரு. திரு உதயநிதி நாளைக்கு அவருக்கு தன்னுடைய காம்படிட்டராக பார்க்கல, நல்லது சொன்னா யார் சொன்னா என்னங்க தான் சொல்றாரு. நாளைக்கு திமுக சரியில்லைன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாருன்னா அவங்க பொழந்து கட்ட கிளம்பிடுவாங்க உள்ள. ஸோ அது எல்லாமே வந்து இவர் என்ன பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுக்க போறாருங்கிறது தான். அது வரைக்கும் இவர் செய்யக்கூடிய நற்பணிகளை எல்லோரும் வாழ்த்துவார்கள். எல்லாம் உள்ள கணக்கு வச்சுட்டு எல்லோருடைய இடுப்புலையும் அருவாள் இருக்கும், அவங்க வந்து வாழ் இருக்கும். அவங்க வந்து என்னைக்கு வந்து எதிர வந்து போருக்கு தயாராகிறோ இவங்க போருக்கு தயாராவாங்க. எந்த பக்கம் நிற்க போறான்னு தெரியாம இருக்கு. நம்ம சைடு வந்துட்டா நம்முடைய தோழர், அந்த சைடு போயிட்டா எதிரி, இவ்வளவுதான் உங்களுக்கு.
இது என் மகனாக நான் பதில் சொல்ல விரும்பல, நான் அப்பாவை பதில் சொல்ல விரும்பல, ஒரு தமிழனா நான் ஒரு தமிழனாக, ஒரு தமிழ் நடிகன், அவரை பற்றி கேள்வி கேட்டிருக்கீங்க, நான் பதில் சொல்கிறேன். அந்த தமிழ் நடிகனை வளர்த்தது யாரு? இந்த தமிழர்கள். உலகமெங்கும் இருக்கின்ற தமிழர்கள். தமிழர்கள் மட்டுமல்ல, நீங்கள் கேரளாவில் போனீங்கன்னா அவரை கொண்டாடுறாங்க, கர்நாடகத்தில் கொண்டாடுறாங்க, ஸ்டேட் அமெரிக்காவுக்கு போனால் அங்கே இருக்க தமிழர்கள் கொண்டாடுறாங்க. ஸோ இந்த தமிழர்களுக்கு, இந்த மக்களுக்கு ஒரு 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 நடிகனாக ஏதாவது அவர் பண்ணணுமா வேண்டாமா? பண்ணித்தானே ஆகணும். அவர் வர்றதும் வராதும் அவருடைய முடிவு. ஏன்னா இன்னைக்கு அவர் என்னுடைய பிள்ளை என்பதை தாண்டி ஒரு ஒரு உச்சத்துக்கு போயிருக்கிறார். அவருக்கு நல்லது கெட்டது நிச்சயமாக தெரியும். அதை பகுத்தறிவு அறிந்து உணர்வதற்கு அவருக்கு வந்து அந்த திறமை இருக்கிறது. அதனால் அவர் என்ன முடிவெடுக்கிறாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு தமிழனாக அவரை உயர்த்திய மக்களுக்கு அவர் ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா சந்தோஷமா வரட்டும். நீங்கள் சந்தோஷமா ஏற்றுக்குங்க. ஊழல் இல்லாத சிலர் இனிமே வரணும்னு ஆசைப்படுறேன். அது யாராக இருந்தாலும் ஊழலற்ற மனிதர்கள் தலைவர்களாக வரணும். மக்களுக்கு சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தலைவர்களாக வரணும். நம்ம சொத்துக்களையும் இதையும் உறிஞ்சிறவங்க இனிமேல் தமிழர்களாக வந்தால் தயவு பண்ணி ஏற்றுக்காதீங்கன்னு சொல்கிறேன்.
vijay தான் அரசியலுக்கு வரணும் வரணும்னு விஜயோட ஃபேன்ஸும் எல்லோரும் கேட்டுட்ருக்காங்க. எல்லோரும் கிளம்பி வாங்க. ஆனால் அரசியலுக்கு சினிமா நடிகை வரக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் பயத்தில் சொல்கிற வார்த்தைகள். நல்லவங்க வரணும், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறவங்க வரணும். அப்புறம் வந்து ஒரு ஒரு நேர்மையான தன்மையும் மக்களுடைய கஷ்டங்களை புரிந்து மக்களுடைய கஷ்டத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சவங்க வந்தால் போதும். எல்லாம் தெரிஞ்சு ஏகாம்பரமாக நமக்கு இருக்க வேண்டியதில்லை. எல்லாம் தெரிந்தவர்களை நாம் வைத்துக்கொண்டு யார் வேணாலும் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் சொல்கிறேன்.
அவர் வந்து இன்னையிலேருந்து கணக்கெடுத்தோம்னா அவர் நீங்க சொல்றபடி அவர் பவருக்கு வர்றப்ப அவர் ரொம்ப யங்கா இருப்பார். இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு இப்ப நீங்க சொல்றபடி vijay வந்து ஒரு அதிகாரத்திற்கு வருகிறார்னா அவர் அதிகாரத்துக்கு வர்றப்ப அவர் ரொம்ப யங்கா இருப்பார்.
கம்பேரிட்டிவ்லி
நம்ம அன்அட்ரஸ்டா விட்டுருக்கக்கூடிய சோசியல் நெட்வொர்க்கிங்ல புழங்குகிற கேம்ஸ் ரொம்ப ஆபத்து. நீங்க வந்து அது எந்த கண்ட்ரோலும் கிடையாது.
ட்ரூ.
இந்த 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 வெளியில நான் ஒருத்தன் செயினை பிடிச்சி அறுக்கிறானா எனக்கு சட்டம் இருக்கு, பிடிச்சிருவேன், சரியா? ஆனா பிள்ளைகள் தங்கள் கையில ஒரு கேஷுவலான ஒரு device, it is no more foreign body. ஒரு செல்போன் ஒரு ஃபாரின் பாடிலாம் கிடையாது, கிட்டத்தட்ட பார்ட் ஆஃப் அவர்ஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போ நான் எப்போதும் நான் மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது, கண்காணி வேலை பார்த்துட்டு இருக்க முடியாது, வீட்டுல ரூம் சிசிடிவி வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அப்ப அதுக்குள்ள இருக்கக்கூடிய விளையாட்டுகள் சுட்டு கொல்ல சொல்லுது, கடத்தி கொண்டே ஒரு ரூம்ல ஒளிச்சு வைக்க சொல்லுது, பின்னால போய் முதுகுல குத்த சொல்லுது, ரைட்டா?
ட்ரூ.
அப்ப அவன் வந்து இப்படி கொள்ள கடிச்சுதான் விளையாடுறான். அப்ப it's risky thing. மனதளவில் தனி மனிதர்கள் வன்முறை ஆயிட்டே இருக்காங்க. நீங்க கவனிச்சு பாருங்களேன், நம்ம வார்த்தைகளே வன்முறை அதிகமாயிட்டு நம்ம கவனிக்காம இருக்கோம். வச்சு செய்வேங்கிறான், வச்சு செய்வேன்னா எவ்வளவு வேர்டு.
அடிச்சு கொல்லுங்களாம். வேர்டே மாறிட்டு இருக்கு. நம்ம வீடுகளே கவனிங்க, பிள்ளைங்களே சொல்றாங்க ரைட்டா, வச்சு செய்வேன், அடிச்சு கொல்லணும்.
கரெக்ட்.
அப்ப இதெல்லாம் என்ன ஒரு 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 ஹார்மனி இருக்கு, அந்த பீஸ், இந்த மைண்ட் செட் டிஸ்டர்ப் ஆயிட்டே இருக்கு. ஸோ that as ஒரு யங்கான நபராக அவர் அதிகாரத்தில் அமருகிற பட்சத்துல நீங்க அண்ணன் அட்ரஸ் பண்ணாத ஒரு இந்த சைபர் வேர்ல்டு இருக்குல்ல, அதுக்குள்ள எதெல்லாம் ஒரு நாட்டுக்கு மாடர்னான எல்லா விஷயமும் இருக்கட்டும், நான் வேணாம்னு சொன்னேன்.
ம்.
ஆனா அவர்களை உளவியல் ரீதியாக எதுவெல்லாம் பாதிக்குமோ அது மேலாம் கை வைக்கும்.
இல்லை, என்னுடைய கருத்து vijay நிச்சயமாக அரசியலுக்கு வருவார். நான் அவரோட இந்த படம் முழுவதும் பழகுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவரிடம் ஒரு உறுதி இருக்கிறது. தான் ரொம்ப அளப்பரிய அன்பு செலுத்துகின்ற இந்த சமூகத்திற்கு திரும்ப நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று என்னிடம் சொன்னார். அதனால் இப்போ வருவாராங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியாது. ஏன்னா பெரிய மார்க்கெட் இருக்குது, பெரிய வலிமையான வயசு இருக்குது, 40 வயசில் 20 வயசு பையன் மாதிரி இருக்கார். இது ரொம்ப அபூர்வமான உடலமைப்பு. அதனால் ஒரு பெரிய கிரேஸ் இருக்கிற போது அதையெல்லாம் விட்டுட்டு இந்த அரசியலுக்கு வருவாரா என்று எனக்கு தெரியாதே தவிர அவர் உறுதியாக அரசியலுக்கு வருவார். அவர் என்னிடம் பேசியதை வைத்து நான் சொல்லுகிறேன். பல சமயங்களில் என்னிடம் சொன்னார், ஒரு நல்ல குடும்பம் இருக்கிறது எனக்கு, நல்ல மனைவி இருக்கிறாள், ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கிறார்கள், பணம் வழிந்தோடுகிறது, ஆனால் நான் இவ்வளவு அன்பு செலுத்திய மக்களுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன் என்று சொன்னார். மிகச்சிறந்த சிந்தனை. நாள் தள்ளி போடாமல் இதை செய்யுங்க அப்படின்னு சொன்னேன்.
அரசியலுக்கு வருவதை யாராலும் தடுக்க முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஜனநாயக நாட்டில் அது அனுமதிக்கப்பட்டது.
ஆமா,
ஆனால் இதனுடைய தீர்ப்பு யார் சொல்லணும்னா மக்கள் தான் சொல்லணும்.
மக்கள் கையில தான் இருக்கு.
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகலாம் கட்டி முடிக்கப்பட்ட கோபுரங்கள்.
ம்.
இது இப்போ தான் கொட்டி வைத்த செங்கல்.
கண்டிப்பா.
அண்ணா சொன்னார் ஒரு முறை, இது கொட்டி வைத்த கோபுரம், இதை இனிமேல் தான் பில்டிங் எழுப்பணும். அப்போ இவரே பயிற்சி பெறணும்.
ஆமா, கண்டிப்பா சார். ஏன்னா நல்லது செய்யுதுங்கிறது ஒரு விதத்துல இருந்தாலுமே இது அரசியல் நோக்கில் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருமே சொல்ற விஷயம்.
அரசியல் நோக்கம் என்பதில் சந்தேகமே இல்லை.
ஆமா, ஏன்னா
அந்த ஆசை அப்பத்திலிருந்தே அவருக்கு உண்டு. அவங்க அப்பா உருவாக்கிய ஆசை தான் அது.
ஓகே. ஆ ஆ ஆ.
ஏன்னா இப்போ அப்பா இல்லாமல் பண்ணுறாருன்னா கூட, பட் அவங்க அப்பா உருவாக்கியதை அவர் எதிர்பார்த்தார். இவ்வளோ தொண்டர்கள், ஏராளமான ரசிகர்கள், இளைஞர்கள், அதை நல்ல வழி நடத்தணும்.
கண்டிப்பா.
அவ்வளோதான் என்னுடைய வேண்டுகோள்.
இரண்டு பெரிய கட்சிகளாக பார்க்கக்கூடிய அதிமுக, திமுக இது ரெண்டுமே vijay உள்ள வராங்க அப்படிங்கும்போது தடுமாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
பெரிய சிக்கல் இருக்குது. இவர் படங்களை பார்ப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அதை வைத்து அவர்களெல்லாம் தன்னுடைய தொண்டர்கள், நம்ம கட்சி ஆரம்பித்தா நம்மக்கிட்ட வந்துடுவாங்க, நம்ம ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கக்கூடாது.
ஓகே.
நீங்கள் வந்துட்டீங்கன்னா என்ன பண்ண போகிறீங்க? அது மட்டும் இல்லை, vijay ரசிகர்கள் என்பவர்கள் ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் இல்லை, எல்லா கட்சியிலும் இருக்காங்க.
கண்டிப்பா.
நாளைக்கு இவர் கட்சின்னு ஆரம்பிக்கும் போது அவங்க என் கட்சி தான் முக்கியம்னு போயிடுவாங்க. திமுக திமுக போயிடும், அதிமுக அதிமுக போயிடும். அப்போது இவருடைய ஸ்ட்ரென்த்து குறையும்.
ஆமா, ரசிகர்கள் வேற, இங்க வந்து கட்சி வெளிப்பாடுங்கிறது வேற.
ரசிப்பது எல்லாரும் ரசிக்கலாம், கட்சி என்பது சிலர் தான் வருவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
உங்களை இதுவரைக்கும் விரும்பி இருக்கிற அந்த இளைஞர்கள் அதை வந்து படத்துக்காக மட்டுமே உன்னை ரசித்தவர்கள் அப்படின்னு ரெண்டு கூட்டம் இருக்குது.
ம்.
அதை இவர் எப்படி தக்க வைக்க போகிறாரு அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம்.
vijay சார் வந்து என் அன்பு தம்பி, என்னுடைய நண்பன். அவர் ரசிகர்களுக்கு வர வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. அந்த ஆசை உடனடியாக சென்ற முறை உங்களுக்கு தெரியும், 2011 அவர் அம்மாவுக்கு வெளிப்படையாக ஆதரவு கொடுத்தார். நான் தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் போகும்போது அந்த தொண்டர்களை நான் கீழே பார்க்க முடிஞ்சது. அவர்களை வந்து நானே சந்தித்தேன். அப்பொழுது விஜயகாந்த் அவர்கள் கூட்டணியில் இருந்தார்கள். அப்படி கூட்டணியில் இருக்கும்போது vijay வெளிப்படையாக அம்மாவுக்கு ஆதரவு கொடுத்தார். சகோதரர் அஜித் அவர்கள் ஆதரவு கொடுத்தார்கள். இப்படியெல்லாம் நடந்த சம்பவங்கள் நிறைய இருக்குது. அதனால் இது அவங்க வர்றதும் வராதும் அவங்க சொந்த விருப்பம். எப்பொழுது வருகிறார், இது இப்பொழுது தேவையா இல்லையா என்பதை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய ஆசை கிடையாது, விஜயோடைய விருப்பம் என்னவென்று சொன்னால் அவர் நிச்சயமாக அரசியலுக்கு வருவார் என்று தான் நான் நம்புகிறேன்.
ஸோ இந்த ரெடி தான் வரவான்றது எது சம்மந்தமாக எடுத்துக்கலாம்? சினிமாவுக்கு ரெடி தான் வரவான்னு கேட்குறாரா, இல்லை அரசியலுக்கு ரெடி தான் வரவான்னு கேட்குறாரா தளபதி அவர்கள்?
நிச்சயமாக அரசியலுக்கான ஒரு வரியாக தான் நான் அதை பார்க்குறேன்.
ஓகே
எப்போவுமே எம்ஜிஆர் காலத்திலிருந்து தன்னுடைய கருத்துக்களை எல்லாமே பாடல்கள் மூலமாக அல்லது டைலாக் மூலமாக வைக்கிற வழக்கம் நடிகர்களுக்கு இருக்குது.
ஓகே
எம்ஜிஆருக்கு இருந்துச்சு, அதற்கப்புறம் ரஜினிக்கு இருந்துச்சு. அவர் ஜெயலலிதா ஆட்சியில் அவங்களுக்கு எதிராக பல டைலாக்குகளை படத்தில் வச்சுருக்கிறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா படத்தோடு ஒன்றி இருக்கும். நீங்கள் தனியாக கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நேரடியாக உங்களுக்கு ஒரு சவால் விடுற மாதிரி இருக்கும்.
ஓகே
அதே மாதிரி அரசியலுக்கு வர்றேன்னு அவர் சொன்ன விஷயங்களை எல்லாமே பாட்டில் தான் வச்சுருக்காரு.
பாட்டெலாம் வச்சுருக்கேன்.
ஆமாம், பட் அவர் தவற விட்ட விஷயத்தை vijay கையில் எடுப்பாராங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா இவரும் அவரை மாதிரியே நான் வர்றேன் ரெடி ஆகிட்டேன் அப்படின்லாம் சொல்லிவிட்டு அப்படியே அவங்கள நட்டாத்தில் விட்டுட்டு போகாமல் வரட்டும்.
வரட்டும், வந்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ற மாதிரியா சார்?
ஆமாம், நிச்சயமாக. என்ன புது புது தலைவர்கள் வரணும்னு vijay சொன்னது வந்து நான் வர்றேன் என்னை நீங்கள் ஏற்றுக்குங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை தாண்டி நமக்கு தேவைப்படுது.
ஓகே.
இன்றைக்கி நம்ம Seeman கூட இன்றைக்கி சொல்லியிருக்கிறாரு, vijay அரசியலுக்கு வர்றாரு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது இங்கே வந்து நிறைய தலைவர்கள் தேவைங்கிறார். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் தீர்க்கப்படாமல் இருக்குது, பேசப்பட வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அப்போ நாங்கள்லாம் பேசுனது போக அவரும் வந்து பேசட்டுமே, அதில் என்ன தவறு இருக்குங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி தலைவர்கள் இன்றைக்கி தேவைப்படுறாங்க, வரட்டும். vijay ஒரு பக்கம் குரல் கொடுக்கட்டும், ஏற்கனவே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்கள் ஒரு பக்கம் நமக்காக போராட்டம், அவரும் வந்து போராட்டமே நல்லது.
vijay அவர்கள் ஒரு படத்தில் நடித்தாலோ இல்லை ஒரு பாடலில் வந்தாலோ இல்லை அதில் வந்து ஒரு சிலுவை வருதா இல்லை வந்துட்டு அந்த பேரில் வந்து ஒரு கிறிஸ்டியானிட்டி வருதான்னு ஃபஸ்ட்டு வர்ற அமைப்புகளே இந்துத்துவ அமைப்புகளில் ஃபஸ்ட்டு எதிரி போகிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது பிஜேபி சப்போர்ட்டில் vijay வருவாரா?
அதுதாங்க அரசியல், அதுதான் அரசியலுங்கிறேன் நான். இன்றைக்கி எடப்பாடியையும் எடப்பாடி தலைமையிலான முன்னாள் அமைச்சர்களையும் அண்ணாமலை அவ்வளோ திட்டு திட்டுறாரு. நாளை கூட்டணி ரெண்டு பேரும் வைக்காமல் இருக்க போகிறாங்களா என்ன? அரசியலுங்கிறது அதுதான். இன்றைக்கி விஜய்க்கு நீங்கள் நெருக்கடி கொடுக்கும்போது தான் நாம் அவங்க அந்த பக்கம் போவோங்கிற எண்ணமே வரும். இவ்வளவு நெருக்கடி நமக்கு. ஏன்னா அவர் வந்து நெய்வேலியில் வந்து வருமான வரித்துறை ரெய்டுன்னு போய் கூட்டு வராங்க. ஒரு காரில் படப்பிடிப்பில் இருக்கிறவரை பாதியில் நிறுத்தி உட்கார வச்சு ரெண்டு சைடும் உட்காந்து நெருக்கி அடித்து சென்னை வரைக்கும் கூட்டு வராங்க. அவர் சொகுசாக இருந்தவர், அவர் ஃபோனெல்லாம் பிடுங்கி வைக்கிறாங்க. ஒரு சின்ன பதட்டத்தை அவர் கொடுக்குறாங்க. அதற்கப்புறம் தானே அவங்க பேச்சுவார்த்தையை நடத்த முடியும். இதெல்லாம் வந்து அரசியலில் டாக்டிஸ் தானே. எம்ஜிஆர் வந்து அரசியலுக்கு வரும்பொழுது அன்னைக்கு இருந்த அரசு, மத்திய அரசு எம்ஜிஆருக்கு ஒரு நெருக்கடி கொடுத்து தான் திமுகவிலேருந்து அவர் வெளியில் கொண்டு வந்தாங்கன்னெலாம் இன்றைக்கி சொல்கிறாங்க. பல பேர் அரசியல் ஆய்வாளர்கள் சொல்கிறது அதுதான். அது மாதிரி இன்றைக்கி ஒரு நெருக்கடி கொடுக்கப்பட்டு வெளியில் கொண்டு வந்து, நீ என்னோட கூட்டணி வச்சுக்கோண்ணா, ஆனால் நீ வளர்வதற்கு நான் ஒரு பேக்கிங்காக இருக்கேன், திராவிட கட்சிகளை ஒழி அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடையும் உள்ளே கொண்டு வரலாம். அதுக்காக திராவிட கட்சிகள் ஒழிஞ்சிருமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா காலகாலமாக அங்கே உதயசூரியனும் ரெட்டை இலையும் மண்டைக்குள்ளே இறங்கியிருக்கு. இதை நீங்கள் தூக்கி வெளியில் போற்ற முடியாது, அவ்வளோ சுலபமாக போற்றவே முடியாது. அப்போது நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு சரிவை ஏற்படுத்துனீங்கன்னா அந்த வெளியில் வர்ற வாக்குகள் இன்னொரு கட்சிக்கு பலமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு யூகத்தில் அடிப்படையில் அரசியல் ஆய்வாளர்கள் பேசுகிற விஷயமா இருக்குது. ஸோ அதனால் vijay வந்து நாளைக்கு அரசியலுக்கு நேரடியாக வரும்பொழுது தான் இதை பற்றி அவர் என்ன பண்ணுறாரு, அடுத்த ஸ்டெப்பு என்ன வைக்கிறாரு, ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்னும் தீவிரமாக அலச முடியும்.
அவர் அப்பா வந்து ஃபஸ்ட்டு டைம் நான் ஆஃபீஸில் ஹீரோயின் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் என்ன வந்து என்ன அம்மாவை கூப்பிட்டு அவங்க ஆஃபீஸ் ரூமில் பேசும்போது he told every thing. எங்கள் பையனுக்கு என்னென்ன ஏஜ், இப்படி படங்கள் பண்ண போகிறேன், இதுக்கப்புறம் நான் வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு 40+ ஆனதுக்கப்புறம் பாலிட்டிக்ஸில் வரப்போகிறேன், என்ன பையனை வந்து நான் சிஎம்மாக பார்க்கணும், இது சொல்லியிருக்கார். எங்கள் அம்மா இப்போத்துக்கும் சொல்லிட்டு அவர் என்னென்ன நினச்சாரோ வந்து எல்லாருமே நம்ம நினைக்க மாதிரி லைஃப் இருக்குமோன்னு தெரியாது. பட் அவர் வந்து அந்த டைமில் தேவா படம் ஷூட்டிங் முன்னாடி எங்கள் அம்மா கிட்ட எல்லாருமே அதை வந்து என்ன சொல்ல ஃபார்ச்சூன் சொன்ன மாதிரி he told இந்த இந்த டைம்க்கு இந்த இது என்னோட பையன் நான் இப்படி பார்க்கணும், ஒரு டாப் ஸ்டார் பார்க்கணும், ஒரு நம்பர் ஒன்னாக பார்க்கணும், அதுக்கப்புறம் அவர் வந்து பாலிடிக்ஸில் இறங்கணும், இதெல்லாம் சொல்லியிருக்கார். ஸோ எனக்கு வந்து அதெல்லாம் எங்ககிட்ட சொன்னதுனால it is true. எனக்கு ஒன்றும் இதையாக தோணும். Because he planned proper. ஒரு ஃபாதரை என்னென்ன பண்ணணுமோ ஒரு குரு அவர் வந்து அப்படியே கொண்டு போயிட்டே இருந்தார். And today you can see அதனால தான் பாலிடிக்ஸ். ஸோ எங்களுக்கு வந்து தெரிஞ்ச விஷயம் தான். அன்னைக்கு வந்து ஆஃபீஸ் ரூமில் நான் ரிமெம்பர் சாலிகிராமம் ஆஃபீஸ் ரூமில் அவர் ஆஃபீஸில் என்ன சொல்லியிருக்காரோ டாட் டாட் அப்படியே அவரோட கிராஃப் போயிட்டு இருக்கு.
Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.